கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சி நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நாங்களும் நல்லா இருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, இந்த மகிமையான நாள்லையும் இந்த மனமகிழ்ச்சி நாள்லையும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையை தந்து உங்களை திருப்திப்படுத்த போகிறார். இந்த நாளில் சில நேரங்களில் நம்ம மாம்சமாக கடந்து போனீங்கன்னா அந்த காரியங்களில் தோல்வி அடைகிறோம். நம்ம டைரக்டாக ஒரு காரியத்தை உடனே செஞ்சிடணும் வச்சிடணும்னு சொல்லி ஜெபிக்காம ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்காம ஓடனேன்னா அந்த காரியங்கள் தோல்வியில் வந்து நிற்கிறது, ஏதோ ஒரு வேதனையில் வந்து நிற்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, அதே வேளையில நீங்களும் நானும் ஆண்டவருடைய பாதத்துல முழங்கால் படியிட்டு ஜெபித்து வேதத்தை வாசித்துட்டு நம்ம கடந்து போகும்போது கர்த்தர் உங்கள் முன்னே போவார். என் அன்பு பிள்ளைகளே, வேதாகமத்துல பார்க்கும்போது ஏசாயா 52:12 சொல்கிறது, கர்த்தர் உங்கள் முன்னே போவார் என்று சொல்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, எந்த காரியத்தை குறித்து கலங்குறியோ, எந்த காரியத்துல குறித்து மனவேதனையோடு இருக்கிறியோ, அவர் உங்கள் முன்னே போகும்போது தோல்விகளை அவர் ஜெயமாக மாற்ற முடியும், சந்தோஷத்தை தர முடியும், சமாதானத்தை தர முடியும், மகிழ்ச்சியை தர முடியும். அன்பு பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள், மனம் தளர்ந்து விடாதீர்கள். அவர் உங்கள் முன்னே போகும்போது உங்களுக்கு ஜெயம் நிச்சயம், வெற்றி நிச்சயம். அன்பு பிள்ளைகளே, கலங்காதீர்கள். ஒருவேளை யாருக்கு முன்னே கடந்து போகலான்னு சொல்லி கலங்குறீங்களா? அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக மோசே அந்த 40 லட்சம் ஜனங்களையும் அவ்வளோ அருமையாக கர்த்தரை முன்வைத்து கடந்து போனார். அதனால தான் அவர்களுக்கு விரோதமாய் தடையாய் காணப்பட்ட அந்த எரிகோவை கர்த்தர் தகர்த்து விட பண்ணினார். செங்கடல் அவர்களுக்கு முன்பதாக தடையாயிருந்தது. அவர் முன்னே சென்றதுனால செங்கடலை இரண்டாக பிரித்தெடுத்தார். அந்த அன்பு ரட்சகர் இன்றைக்கு உங்கள் முன்னே போவா. உங்க தொழிலுக்கு முன்பதாக ஆண்டவரை வைங்க, உங்க வேலைக்கு முன்பதாக ஆண்டவரை வைங்க, உங்க குடும்ப வாழ்க்கைக்கு முன்பதாக ஆண்டவரை வைங்க. ஒரு காரியத்துல ஒரு பெண் பார்க்க போறீங்களா, ஒரு மணமகனை தேடி போறீங்களா, முழங்கால் படியிட்டு உபவாசித்து ஜெபித்து கடந்து போங்க. உங்க காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவா. என் அன்பு பிள்ளைகளை, ஏன் கலங்குறீங்க? ஏன் விசுவாசத்துல தளர்ந்து இருக்கிறீங்க? விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் கட்டாய அதிசயத்தை செய்வார். உங்க வாழ்க்கையில அவர் முன்பதாக நீங்க அவரை முன்வைக்கும் போது, அவர் முன் செல்லும் போது உங்க வாழ்க்கையில காணப்படுகிற கோணலான காரியங்கள் ஆண்டவர் செவ்வைப்படுத்த முடியும். அவரே எல்லா காரியத்தையும் என்ன செய்ய முடியும்? வாய்க்க முடியும். பயப்படாதீங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அவர் முன் சென்று எல்லா காரியங்களையும் செவ்வைப்படுத்தி தருவா, எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ணுவா, எல்லா காரியத்தையும் ஜெயம் தருவா. ஜெபிப்போமா? இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. பரிசுத்தமுள்ள தகப்பனே, உங்களுக்கு நன்றி ராஜா. இந்த மனமகிழ்ச்சி நாள்ல ஆண்டவரே, என் அன்பு பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், உங்கள் வேலையா, உங்கள் தொழிலா, உங்களுடைய இல்லற வாழ்க்கையா, உங்களுடைய தொழிலின் காரியமா, எந்த ஒரு காரியத்திலையும் ஆண்டவரை முன் வைங்க. ஆண்டவரை முன் வச்சு நீங்கள் செயல்படும் போது நிச்சயமாக கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவா. உங்களுடைய தோல்வியை அவர் ஜெயமாக மாற்றுவா. உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பா. அவர் முன் செல்லும் போது அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 லட்சம் ஜனங்களையும் ஆண்டவரை முன் வச்சு மோசே அழைத்து செல்லும் போது கர்த்தர் காரியங்களை ஜெயமாக மாற்றினது போல, அவர்களுடைய பாதைகளை செவ்வைப்படுத்தினது போல, அவர்களுக்காக யாவையும் செய்து முடித்தது போல, உங்கள் வாழ்க்கையிலையும் உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். அவர் முன் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவார். உங்களுக்காக அவர் யாவையும் செய்து முடிப்பார். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.